ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னவென்றால், தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு ரூ. 1000 டோக்கன் கிடைக்காதவர்களுக்கு இந்த தேதியில் கிடைக்கும். முழுவதும் இதோ. இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பட்டனை பேசுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
தமிழகத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டில் பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றுடன் ரூ. 1,000 பரிசு தொகையும் வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி டோக்கன் கொடுக்கும் பணி முடிவடைந்து, நேற்று (ஜனவரி 10) முதல் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் டோக்கன் பெறாமல் உள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எப்போது? பொங்கல் பரிசு கிடைக்கும் என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். இது தொடர்பாக உணவுத்துறை அதிகாரிகள் கூறுகையில், டோக்கன் பெறாத அரிசி அட்டைதாரர்களுக்கு வருகிற 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளில், தங்களுக்குரிய நியாயவிலைக் கடைகளில் ரூ. 1,000 ரொக்கத்துடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக் கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பட்டனை பேசுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.